கேள்வி கேட்கவே கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது. அதுவே ஒரு பிரச்சனையாக இருக்கும்.
சரி. இல்லை, அதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் அதெல்லாம் தான் அகம் சார்ந்தது.
அது
அது அப்படி இருந்தால் இருந்துட்டு போட்டோம். ஏன்னா அவங்களுக்கு பழக்கமில்லாத ஒரு ஒரு இதை பண்ணுறீங்க. அப்போது அந்த மாதிரி பதட்டங்களோ ஒரு இதுகளோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இயற்கை தானே, எடுத்துக்கிடுங்க.
சரி, இன்னொன்றுங்க ஐயா, நானும் இன்னொருத்தர் பேசிகிட்டு இருக்கிறோம்.
ம்
அவர் என்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்குறாரு. என்கிட்ட அது தவறான கேள்விகளாக இருந்தாலுமே என்கிட்ட பதில் இருந்துமே அந்த டைமில் சொல்ல முடியறது இல்லைங்க.
ம்
கொஞ்சம் அவர் கொஞ்ச நேரம் கழித்து பதில் இருந்துமே சொல்ல முடியுதுன்னு சொல்லி அந்த டென்ஷனு, கோவம், இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்குது. அது ஒரு
இது அவரும் உங்கள்கிட்ட மேலே கோவப்படுறாரா?
இல்லை, அவர் அவரோட ரியாக்ஷன் என்னன்னு தெரியல.
இல்லை இல்லை, உங்களுக்கு வந்து அவர்கிட்ட அவர் கேள்வி கேட்குறாரு, நீங்கள் பதில் சொல்லலைங்கிறதுனால கோபமா?
எனக்கு பதில் இருந்துமே சொல்ல முடியல.
பதில் சொல்ல முடியல.
ஆமாங்க, அந்த அந்த டைம் சொல்ல முடியல.
சரி.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அடடே சொல்ல முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்லி அது அவர் கூட கோபமான பதிலாக இருந்தாலுமே சொல்ல முடியறது இல்லைங்க.
ம் சரி சரி, எதுவாக இருந்தாலும் முடிஞ்சு போயிட்டுதுல்ல. இப்போ ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் கேள்வி கேட்கணும், இப்போ ஏதோ ஒன்று சொல்லணும்னுட்டு இருந்திருக்கு. ஆனால் அந்த நேரத்தில் உங்களால் சொல்ல முடியல, பதில் சொல்ல முடியலை, அது முடிஞ்சு போச்சுல்ல. அப்புறம் அடுத்தாப்பில் நீங்கள் அதை போய் ஒரே ஒரி பண்ணிகிட்டு இருக்காதுங்க. அப்புறம் அடுத்த தடவை சந்திக்கும் போது வேணால் கேட்டு பாருங்கள், கேட்க முடிஞ்சுன்னா கேளுங்க, சொல்ல முடிஞ்சுன்னா சொல்லுங்கள். முடிஞ்சு போனதெல்லாம் நினச்சி வருத்தப்படாதுங்க. முடிஞ்சு போச்சுது, ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது, நீங்கள் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சிது. அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் சொல்ல வேண்டியதை சொல்லாமல் போயிட்டீங்க, அதே நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்க வேண்டாம். முடிஞ்சு போச்சுது, இன்னும் அடுத்தாப்புல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சுன்னா சொல்லுவோம்னுட்டு எடுத்துக்கிறேன்.
சரிங்க.